அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு பொருள் தரும் பல சொற்கள் பார்ட் டூ என்னங்கிறத பார்த்துடலாம். சோறு, அடிசில், அமலை, அயினி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கள், புற்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, மூரல், வல்சி என பல பொருள்கள் உண்டு. தன்மை சாந்தம் குளிர்ச்சி, தவறு மாசு குற்றம் பிழை, நித்திரை உறக்கம் தூக்கம், நிலவு மதி சந்திரன் திங்கள், நூல் புத்தகம் ஏடு ஓலைச்சுவடி பணுவல், நெருப்பு தீ அனல் கனல், பசு பெற்றம் ஆ கோ, பண் ஓசை இசை பாடல், சொல்லுதல் பேசுதல் விளம்புதல் செப்புதல் உரைத்தல் கூறல் இயம்பல் மொழிதல், பறவை ஆழி கடல், புகழ் இசை சீர், புத்தகசாலை ஏடகம் சுவடிசாலை சரஸ்வதி பண்டாரம் புத்தக பண்டாரம், புவி நிலம் உலகம், பெண் நங்கை வனிதை மங்கை, மலர்ந்தன அவிழ்ந்தன அலர்ந்தன நெகிழ்ந்தன விண்டன விரிந்தன கொண்டன, மலை பொறுப்பு மாதிரம் வெற்பு பூதரம் வரை குன்று, மழை வான் மாரி, மனம் உள்ளம் நெஞ்சம், சூரியன் ஞாயிறு பகலவன் பரிதி கதிரவன் வெய்யோன் ஆதவன், செய்யுள் பா கவிதை யாப்பு, சொல் பதம் மொழி கிளவி, பெண்கள் மடவார் மின்னார், பேசு கூறு விளம்பு மொழி இயைபு உரை, மன்னன் வேந்தன் அரசன் கொற்றவன், வயல் கழனி பழனம் செய், வளம் செல்வம் செழிப்பு மிகுதி, வீடு மனை இல்லம், வையம் பூமி மண்ணுலகம் பார் புவி, மா மா மரம் விலங்கு பெரிய திருமகள் அழகு அழைத்தல் அறிவு அளவு துகள் மேன்மை வயல் வண்டு, மாசு குற்றம் தீது அழுக்கு, மிகுதி சால தவ நனி கூர் களி உரு, மேகம் முகில் கார் கொண்டல் மண்ணை எழிலி, யானை வேலம் கரி. இதே பிடி என்பது பெண் யானையை குறிக்கும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you.